வேலூரில் கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரத்தில் பதினான்கு சிறைத்துறை அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த கலாவதி என்பவர் வேலூர் நடுவண் சிறையில் வாழ்நாள் தண்டனை கைதியாக இருக்கும் தனது மகன் சிவக்குமாரை அதிகாரிகள் வீட்டு வேலைக்கு பயன்படுத்தி நகையை திருடியதாக அடித்து துன்புறுத்துவதாகவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதையடுத்து நடத்தப்பட்ட விசாரணையில் சட்டவிரோதமாக சிவக்குமார் வீட்டு வேலைக்கு பயன்படுத்தப்பட்டது உறுதி செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவக்குமாரை சேலம் சிறைக்கு மாற்ற வேண்டும் என்றும் வழக்கை மாநில குற்றப்புலனாய்வுத்துறை விசாரிக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் ஆணையிட்டது. இதையடுத்து வேலூர் சிறைத்துறை துணைத் தலைவர் ராஜலட்சுமி, காவல் அதிகாரிகள், காவலர்கள் என பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பு வேலூர் சிறையில் இருந்து சேலம் சிறைக்கு சிவக்குமார் மாற்றப்பட்டார். இந்த நிலையில் அவரிடம் முதல் கட்டமாக இன்று மாநில குற்றப்புலனாய்வுத்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள காவல் அதிகாரிகள் பதினான்கு பேரிடமும் அவர்கள் விசாரணை நடத்த உள்ளனர். இதனிடையே புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி, சிறை கைதிகளை தங்கள் வீட்டு வேலைக்கு பயன்படுத்தும் அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார்.